இந்த வீடியோவில் நம்ம இப்போ கீரை வடை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். கரகரப்பான கீரை வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சி கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து 3 வரமிளகாய், கொஞ்சமாக 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் முன்னாடியே நான் உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் ஈக்குவல் போர்ஷன் எடுத்து அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருக்குது. இதை நம்ம போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அதை சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை உதிர்த்து விட்டுடலாம். அப்போ தான் நல்லா வடையோடு சேர்ந்து நிற்கும். அதுக்கப்புறம் அரைக்கீரையை நான் நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அரைக்கீரை இதையும் இதோட வடை மாவோடு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து கொடுத்து நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு பொரிச்சிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் சத்தான கீரை வடை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். தேவையான சைஸு போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நல்லா கரகரப்பாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா சத்தானவாகவும் இருக்கும். உளுந்து கடலைப்பருப்போட கீரையும் சேர்த்து பண்ணுறதுல நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அரைக்கீரை அல்லது சிறுகீரை, எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா கழுவிட்டு அலசி எடுத்துட்டு மண் போக எடுத்துகிட்டு அதை பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். நறுக்கி வச்சுட்டு தேவையான அந்த பருப்பை ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா உப்பு, சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகா, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், நறுக்கின வெங்காயம், இந்த நறுக்கின கீரையும் சேர்த்து நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா கரகரப்பான கீரை வடை ரெடி ஆகிடும். நல்லா மிதமான தீயில சுடணும். ஏன்னா அந்த கீரையும் வேகணும். அதே மாதிரி பருப்புகளும் நல்லா செவந்து வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாவே வந்தது. சுட சுட சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாம் நீங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்ல கரகரப்பான கீரை வடை, கீரை வடையை செஞ்சு பாருங்கள்.